குரு வாழ்க, குருவே துணை. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சேலத்திலிருந்து உங்கள் அஸ்ட்ரோ ஸ்ரீ ராஜபூங்குடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போது நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா, சனி பகவானின் சஞ்சார விளைவுகளும் பரிகாரங்களும் பற்றி நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? வாங்க. ஜோதிடத்தில் மிக முக்கிய விஷயங்களில் ஒன்று கிரகங்களின் பெயர்ச்சிகள் என்று சொல்லக்கூடிய கிரகங்களின் நகர்வுகள். பெயர்ச்சி என்றால் ஒரு கிரகம் ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு செல்வது. இந்த வகையில் சந்திரன் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பார். புதன் 27 நாட்கள் இருப்பார். சூரியன் சுக்கிரன் ஒரு மாதம் இருப்பார்கள். செவ்வாய் 45 நாட்கள், குரு ஒரு வருடம் இருப்பார். ராகு கேது 1.5 வருடம் இருப்பார்கள். சனி பகவான் மட்டும் 2.5 வருடம் ஒரு ராசியில் இருப்பார். இப்படி கிரகங்கள் ஒரு ராசியில் அமர்கின்றன. இவர்களில் ஒரு ராசியில் நீண்ட நாட்களாக இருப்பவர் சனி பகவான் மட்டுமே. குருவிற்கு பார்வை பலமும் சனிக்கு ஸ்தான பலமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது குரு தான் பார்க்கும் பார்வையால் சுப பலமும் சனி தான் இருக்கும் இடத்தின் மூலம் சுப பலன்களையும் கொடுப்பார்கள். பொதுவாக ஜாதகத்தில் சனி பகவான் ஆயுள், தொழில், கர்மா ஆகியவற்றை ஆள்கிறார். எனவேதான் அவர் கர்மகாரகன், ஆயுள்காரகன், தொழில்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரனின் அமைப்பு பொறுத்தே கோச்சார பலன்கள் சொல்லப்படுகின்றன. ஒரு ராசிக்கு அஷ்டமத்து சனி நடக்கும்போது சனி பகவான் தனது பார்வையால் அந்த ராசியின் தன, வாக்கு, குடும்பஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், தொழில் ஸ்தானம் ஆகியவற்றை பார்ப்பார். கண்டகச்சனி என்றால் ராசி, சுகஸ்தானம், பாக்கியஸ்தானம் ஆகியவற்றை பார்ப்பார். அர்த்தாசிரம சனி என்றால் ராசி, ரோகஸ்தானம், தொழில் ஆகியவற்றில் தன் பார்வையை செலுத்துவார். ஏழரை சனி காலம் என்பது குறிப்பிட்ட ராசிக்கு முந்தைய ராசியில் 2.5 வருடம், தனது ராசியில் 2.5 வருடம், அடுத்த ராசியில் 2.5 வருடம் என்பதாகும். ஏழரை சனி நடக்கும்போது முதல் 2.5 வருடம் விரய ராசியில் அவர் சஞ்சாரம் செய்வதால் விரயச்சனி இரண்டாம் இடம் 2.5 வருடம் ஜென்ம ராசியில் இருப்பதால் ஜென்மச்சனி என்றும், கடைசி 2.5 வருடம் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் வாக்குச்சனி என்றும் தன் நிலைகளை உணர்த்துகிறார். சனி எல்லோரையும் கஷ்டப்படுத்த மாட்டார். நீதி வழுவாமல் வாழ்கிறவர்களை மட்டும் சனி பகவான் நன்றாகவே வைத்திருப்பார். ஒருவருக்கு அஷ்டமத்து சனி நடக்கும்போது குடும்பம், குழந்தைகளிடம் சிறு மனஸ்தாபங்கள், தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் என்று கொடுப்பார்.
கண்டச்சனி நடக்கும்போது கவனத்தடுமாற்றமும் பெற்றோருடன் சிக்கல்களும் பொருளாதார நஷ்டமும் ஆகியவை ஏற்படும் இவர்களுக்கு. அர்த்தாசிரம சனி காலத்தில் சோம்பேறித்தனமும் அதிகமாகுதலும் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளும் ஏற்படலாம். ஏழரை சனியில் விரயச்சனி நடக்கும்போது காரியத்தடை, வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் இவர்களுக்கு. ஜென்மச்சனி காலகட்டத்தில் எதிர்மறையான எண்ணம் தோன்றுதல், எடுத்த காரியங்களில் தடை ஆகியன ஏற்படுவதோடு உறவினர்கள் நண்பர்களிடம் கருத்து வேற்றுமை இவர்களுக்கு வரலாம். வாக்குச்சனி நடக்கும்போது கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியாமல் போதல், நேரம் தவறி நடப்பது, பண விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படலாம். இது போன்ற நேரங்களில் சனியின் தாக்குதலில் இருந்து தப்பிக்க நமது முன்னோர்கள் சில எளிமையான பரிகார முறைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவற்றில் முதல் பரிகாரம் சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தேய்த்து குளிப்பது. குளிர் பிரதேசங்களில் இருப்பவர்கள் நல்லெண்ணெயை உணவில் சேர்த்து கொள்ளலாம். சரிங்களா? குளிக்கிறதுக்கு பதிலாக நல்லெண்ணெயை உணவில் சேர்த்து நம்ம சாப்பிடலாம். சனிக்கிழமை தோறும் எண்ணெய் தேய்த்து குளிக்க இயலாதவர்கள் அன்றைய தினம் காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் சனி ஹோரையில் குளித்துவிட்டு கிழக்கு முகமாக நின்று ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயில் ஒரு பாகம் எடுத்து தலையில் தேய்த்து கொள்ள வேண்டும். மீதி பாகத்தை பிரித்து உடல் முழுவதும் தேய்க்க வேண்டும். இது ஒரு எளிமையான பரிகாரம். அடுத்த பரிகாரம் சிறிது எள் மற்றும் நல்லெண்ணெய் கலந்த சாதத்தை காக்கைக்கு வைத்து வணங்குவது. பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை பழங்கள் அளிக்கலாம். சரிங்களா? ஏழை மாணவர்களுக்கு படிக்க உதவுவது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்வது, பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்களுக்கு புதிய உடைகள் கொடுப்பது போன்ற பரிகாரங்களை செய்து பலன் பெறலாம். 8 இரும்பு வளையங்களை வாங்கி சனிக்கிழமை அன்று வரும் சனிஹோரையில், அதாவது காலை 6 to 7, மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9 ஓடும் இந்த நேரத்தில் ஓடும் தண்ணீர் அல்லது கடலில் தெற்கு முகமாக நின்றுவிட வேண்டும். இது சிறந்த தாந்திரிக ரீதியாக சொல்லப்பட்ட மிகச்சிறந்த பரிகாரமாகும். மேலும் திருநள்ளாறு செல்வது, சிவன் ஆலயத்தில் எள் முடிச்சு தீபம் ஏற்றுவது போன்றவற்றையும் செய்யலாம். எல்லாவற்றையும் விட மிக முக்கியமான விஷயம் முன்னோர்களையும் வீட்டில் இருக்கும் பெரியவர்களையும் நிந்தனை செய்யாமல் இருப்பதுதான். முடிந்தவரை நேர்மையை கடைபிடித்தால் சனியின் தாக்கத்திலிருந்து நாம விடுபட முடியும். சனி பகவானை போற்றேன். நன்றி. வாழ்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்து.